வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இந்த வெள்ளிக்கிழமை தானே, அப்போ சுவத்தை குண்டு மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி பழம் உட்டி உடைக்கிறது உடைக்கணும். இந்த ரெண்டும் சேர்த்து வதக்கித்தான் குழம்பு வைக்க போகிறேன். தக்காளி பழமும் குடமிளகாயும் தொடர்ந்து பாருங்கோ. எண்ணெய் சூ சட்டி சூடாயிட்டு எண்ணெய் விடுவோம். அடுத்தது பெருஞ்சீரகம், கொஞ்சம் கடுகும் போட்டுட்டு இன்னும் பழங்கட்டும். வெந்தயம் போட்டேன்னா கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் வதங்க வேணும். அஞ்சு நிமிஷம் வதங்க விடுவோம். வதங்கிட்டது இனி துண்டு சிவத்த மிளகாய் போடுவோம். ரெண்டு சேர்ந்து வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட போகிறேன். உப்பு போட்டால் ரெண்டும் சேர்ந்து சரியாக வதங்கும். அப்போ உப்பு போட்டு கிடக்கு. இனித்தான் நான் உள்ளி போட போகிறேன். ஏனென்றால் இந்த குண்டு மிளகாயில் சேர்ந்து வதங்கிக்க நல்ல ஒரு வாசம் வரும். அதுதான் நான் குண்டு மிளகாய் போட்டால் பிறகு உள்ளி போட்டேன். கொஞ்சம் வதங்கட்டும் காட்டுவேன். வதங்கிட்டது தக்காளி பழத்தையும் போடுவோம்.
நான் எப்போதும் சில்வர் பாத்திரத்தில் தான் சமைக்கிறது. ஏனென்றால் சில்வர் பாத்திரத்தில் சமைக்கிறது உடம்புக்கு நல்லா இருக்கும். மற்ற இன்னொரு சட்டி எடுத்து வச்சு கிடக்கு பயத்தங்காய் பிரட்டல் செய்கிறதுக்கு. முடிஞ்ச அளவில் சில்வர் பாத்திரத்தை பாவிச்சா நல்லது. வதங்கிட்டது. இனி தூள் மஞ்சள் போட்டுட்டு தண்ணியில் சேர்த்து தூளும் மஞ்சளும் எனக்கு அளவான தூள் போட்டேன்னா கொஞ்சம் மஞ்சள் போட்டேன்னா இனி அளவான தண்ணியை விடணும். இனி மூடி விட்டு கொதிக்க விடணும். அப்புறம் உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். விட்டுட்டு மூட மூடி விட்டுட்டு கொதித்து வந்த அப்புறம் தான் உப்பு பார்த்து கொஞ்சம் பார்த்து விடலாம். போ காணாட்டி போடலாம். இங்கே நாங்கள் பால் பாவிக்கையில் தக்காளி சோஸ் போட போகிறோம். இது போட்டால் தான் கறி தடிக்க மறந்துட்டேன். இல்லாட்டி தண்ணி கறியாக இருக்கும். நாங்கள் பாலுக்கு பதிலாக கறி தடிக்கிறதுக்கு தக்காளி சோஸ், சும்மா சோஸ்ன்றது ஃப்ரெஞ்சில். இனி மூடி விடலாம். அது தானே கட்டி கரைஞ்சி வரும். ஓகே, இனி கொதித்து வந்த அப்புறம் கட்டு கறி நல்லா வத்தி வந்துடுத்து பாருங்கோ. இனி நிப்பாட்ட போகிறேன். ஒரு துளி பால் விட்டேன் நான். இங்கே தேங்காய் பால் நான் யூஸ் பண்ணல. வீட்டில் இருக்க பாலில் ஒரு கொஞ்சம் விட்டுட்டு ரெண்டு கொதி வந்துடுத்து பாட்டியாச்சு. எப்படி இருக்குது குடமிளகாய் தக்காளி பழம் குழம்பு. இது டின்னில் வந்த பைத்தங்காய் பாருங்க, வெள்ளை மற்றது வெங்காயம் நீட்டு நீட்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வச்சு சும்மா கறி அண்டில் சும்மா பிரட்டல் மாதிரி செய்ய போகிறேன் பாருங்க. எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் நீட்டு நீட்டாக வெட்டி போட்டாச்சு.
கொஞ்சம் பதம் கட்டும். மற்றது அந்த பைத்தன், இது வெள்ளை பைத்தங்க நல்லா இருக்கும். தின்னெல்லாம் பார்க்குறது. ரெண்டு தண்ணியில் கழுவி போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு ஒரு சோஸ் விட்டுட்டு இந்த சோஸ் கொஞ்சம் இதில் உப்பும் இருக்கு இந்த சோஸில். இது கொஞ்சம் விட்டுட்டு பிரட்டி போட்டு வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பும் தூளும் போட்டு இந்த பைத்தங்காய் போட்டு ரெண்டு நிமிஷத்தில் கிண்டி விட நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த சோஸ்லேயே உப்பு இருக்குது. வாயில் வச்சு பார்த்துட்டு தான் நான் பிறகு உப்பு போடணும். உப்புத்தன்மை இருக்குது, நல்லா இருக்கும். நான் இதுக்கு வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டேன். நான் சோஸில் உப்பு இருக்கிற பைத்தங்காய்க்கு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் தூள், கொஞ்சம் உரைப்பிருப்போம் தூள் கொஞ்சம் அவியட்டும். இது நான் முதல் காய்ச்சின கறி. இது சோறு. இதுதான் மதிய சாப்பாடு. போட்டு மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. வாயில் வச்சு பார்த்தோன்னா நல்லா இருக்கும். அந்த சோஸ் விட்டது. இது அவிச்ச பைத்தங்காய் தானே, கன நேரம் விட தேவையில்லை. அடுப்பை குறைச்சி தான் விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தலை நான் நிப்பாட்டிடுவேன். வெங்காயம் ஃபுல்லாக அவிய விடக்கூடாது, வதங்க விடையில. இப்படி இருந்தால் காணும் வெங்காயம் நல்லா இருக்கும். இதோட சுடு சோறோட சாப்பிடு, இதோட தனியாகவே சாப்பிட்டுடலாம். ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்தோன்னா நல்லா இருந்தது. பச்சை பைத்தங்காயிலும் செய்யலாம், இதுலையும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா ரெண்டு நிமிஷத்துல நிப்பாட்டிட்டு காட்டு நிப்பாட்டியாச்சு. சூப்பராக இருக்குது. மற்றது தக்காளி பழமும் குடமிளகாயும் போட்ட குழம்பு. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். பைத்தங்க பிரட்டல்னு சொல்லலாம், என்னென்ன என்ன சொல்ல தெரியலை. பாருங்க எப்படி இருக்குண்டு. மற்ற தக்காளி பழம் குடமிளகாயும் போட்ட குழம்பு. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். ஆதரவு தாங்கோ, தொடர்ந்து பாருங்கோ. மிக்க நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.